அதுக்கு பிறகு எத்தனை பேர் அந்த மாதிரி அந்த காரவில் இது பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேருடைய ஆடை விலகிறது, ஆடை அணியிறதெல்லாம் பார்த்துருப்பாங்க. அப்போ நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போ வந்து இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு இது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் தள்ளி விட்டு தான் ஒருத்தர் மேலே வர வேண்டிய சூழல் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
ஒரு முன்னணி நடிகர்கள் மேலே இந்த மாதிரி குற்றச்சாட்டை வச்சு நடிகைகள் லைம் லைட்டுக்கு வந்துறதை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இதை சொல்லலாமா சார்?
சாதாரண டைரக்டராக இருந்தால் ஹீரோ தான் தீர்மானிக்கிறார். அதெல்லாம் வேண்டாம் சார், ப்ரொடியூசரும் தீர்மானிக்கிறது கிடையாது. இது போ போடுங்க சார், ஓகே சார் அப்படிங்க. அல்லது அவர் சொல்லி நீங்கள் கேட்கலன்னா ஹீரோ தீர்மானித்து கையெழுத்து போட்டார்னா அந்த படம் நீங்கள் அவருங்க கூட நடிச்சாகணும். கையெழுத்துனா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. கஸ்தூரி உள்ளேனையா, radhika உள்ளேனையா அப்படின்னு நினைப்போம். நானும் இருக்கேன்ல இந்த ஃபீல்டில், நானும் எத்தனையோ சந்திச்சிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களும் எத்தனை வருஷம், அவங்களும் முப்பது வருஷம் கழிச்சு சொல்கிறாங்க. அப்போ அன்றைக்கே சொல்லலை. சாதாரணமாக நடிக்க வரும்போது வாய்ப்புக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணால் உனக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் நடிச்சிட்டீங்க.
மேக்கப் மேன், எடிட்டர்ஸ் வரைக்குமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. உண்மையா சார்?
தமிழ்நாட்டிலையும் பெரிய நடிகர். அவர்களை டான்ஸ் பண்ணும்போது பின்னாடி ஒரு அடி அடிப்பார். அடிக்கும்போது நீங்கள் சினிங்கினீங்கன்னா ஓகே ஆகிட்டீங்க, முறைச்சிங்கன்னா.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Sabitha Joseph அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஹேமா கமிட்டியோட அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியே ஒரு ஆட்டம் கண்டுச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ சமீபத்தில் நிவின் பாலி அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த குற்றச்சாட்டில் சொன்ன தேதியில் அவர் துபாயில் இல்லை, இங்கே கேரளாவில் தான் இருந்திருக்காரு அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு குறிப்பிட்ட முன்னணி சில நடிகர்கள் திட்டமிட்டு நிவின் பாலி அவர்களை டார்கெட் பண்ணுறதா பார்க்கப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இருக்கலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிவின் பாலி நல்லா வளர்ந்துட்டு வந்தார். திருமண பக்கம்லாம் அவருடைய பேச்சு தான் இருந்து. இப்போ பார்த்தா சமீபத்தில் பாருங்கள், அவருடைய அவருடைய படம் எதுவுமே பெருசாக வரல. அவரை இருக்காரா அப்படிங்கிறத ஒரு பெரிய இதாகிடுச்சு. ஒன்று ரெண்டு ச பேருடைய நடிகருடைய பேர் தான் இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கோத்து விடுறது ஒரு சகஜம்தான். ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம நம்மளை தள்ளி தள்ளிட்டு ஓவர் நைட் போகும்போது ஒருத்தர் த கோத்து விடுறது சகஜம்தான். அதை யார் கோத்து விட்டாங்க என்னன்னு தெரியல சார். இந்த எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி சில அந்த போட்டி பொறாமையெல்லாம் இருக்கும் இல்லையா, இருக்கும். அதே சமயத்தில் அவர் தான் எதிர்த்து நிற்கிறாரு. எனக்கு அந்த இதே கிடையாது. அவருக்காக அந்த இவரே ஒரு தயாரிப்பாளர் சொல்லியிருக்கார், என் கூட தான் இருந்தார், என் நடிப்பு அந்த படத்தில் இது பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டாரு. டிஸ்கஷனில் இருந்தாங்க, ஷூட்டிங்கில் இருந்தான்னு சொன்னதுனால உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா உங்கள் மக்கள் மத்தியில் வேறு அவருக்கு ஒரு சிம்பத்தி வந்தாச்சு, ஒரு நல்ல ஆள் தான்யா அப்படிங்கிற மாதிரி. அதே சமயத்தில் மோகன் மால் mohanlal மாதிரி இவருக்கு ஒரு கெட்ட பேர் வரல. mohanlal நல்ல நல்லவருங்கிற பேர் தான் இருக்கே தவிர யாருமே அந்த சைட்லேருந்து அவருக்கு ஒரு பெருசாக சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரியும் இல்லை. அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தும் கூட நடிகர்களுக்காக ஒரு பாதுகாப்பு தரலைங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த இது இருந்துகிட்ருக்கு. இந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு இவர் கூட நம்ம திலீப் தால தானே இந்த விஷயமே வந்தது. திலீப்பையே மறுபடியும் அவர் நடிகர் சங்கத்துக்குள்ளே கொண்டு வரதான் பார்த்தார் இவர் mohanlal. அதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு அவருக்கு, அவர் மேலே எதிர்ப்பு தெரிவித்து எல்லா நடிகைகளும் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அவர் சைலண்ட் ஆனார். அவரும் உள்ளே வரல. அப்போது வந்து இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு இது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் தள்ளி விட்டு தான் ஒருத்தர் மேலே வர வேண்டிய சூழல் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள திறமையால் வ வர்றாங்களோ இல்லையோ, இப்படி தள்ளி விடுறது தான் வா இதுதான் தொழிலுக்குள்ள தொழில் போட்டி தான் அது.
ஓகே சார், இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு தூக்க கலக்கத்தில் இந்த தேதியை மாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஹேமா கமிட்டி அறிக்கையை வச்சு ஒரு முன்னணி நடிகர்கள் மேலே இந்த மாதிரி குற்றச்சாட்டை வச்சு நடிகைகள் லைம் லைட்டுக்கு வந்துறதை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இதை சொல்லலாமா சார்?
யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது நீங்கள் பெரிய நடிகர் கூட நடிக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வர்றாங்க. அவர் கூட நடித்தா தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு லைம்லைட்டில் வந்துடலாம். இதை இந்த படம் பார்த்து நாலு படம் கிடைக்கும், மற்ற மொழியில் பார்ப்பாங்க, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, இதில் மற்ற மொழியில் நாடு பல கிடைக்கும். ஒரு பத்து இருபது படம் பண்ணிங்களா நல்லா செட்டில் ஆகிட்டிங்கன்னா அதுக்கு பிறகு போயிட்டே இருக்கலாம். அந்த ஹீரோ கூட பர்டிகுலர் இப்போ வந்து உதாரணமாக நீங்கள் விஜய் கூட நடித்தா, அஜித் கூட நடித்தா, ரஜினி கூட நடித்தா, ஒரு பெரிய மாஸ் ஹீரோ கூட நடிக்கும்போது உங்களுக்கு இவங்களாம் இறங்கி வந்துடுவாங்க. அவருக்காக நான் இதாக இருக்கேன் அப்படின்பாங்க. அதாவது வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. முக்கியமான ஆட்கள் யாரும் பேசுனா அவங்க மூலமாக தான் போயிடும் அது. நான் அவருக்கு அவர் கூட நடிக்க ரொம்ப விரும்புகிறேன் சாரு, நான் ரொம்ப லவ் பண்ணுறேன், சம்பவம் விரும்புகிறேன் அப்படின்னா அதுலேயே நீங்கள் தெரிஞ்சிடலாம். அந்த வார்த்தைகள் ஆர்வத்தோடு நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்லையே அவருடைய அந்த சிக்னல் போயிடும். அது ஓகே சரி ஓகே பண்ணுறாங்க. ஹீரோ தான் புக் பண்ணுறாரு. ஒரு ஹீரோயின் ஒரு டைரக்டர் தான் தீர்மானிக்கிறாரு, டைரக்டர் ஹீரோயின் தான் தீர்மானிக்கிறாங்க. பெரிய டைரக்டராக இருக்கும்போது அவர் தான் தீர்மானிக்கிறார், இன்னார் தான் நடிக்கணும், இன்னார் தான் இந்த கதைக்கு இவங்க தான் சரி அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஹீரோ வந்து சாதாரண டைரக்டராக இருந்தால் ஹீரோ தான் தீர்மானிக்கிறார். அதெல்லாம் வேண்டாம் சார், ப்ரொடியூசரும் தீர்மானிக்கிறது கிடையாது. இது போ போனுங்க சார், ஓகே சார் அப்படிங்க. அல்லது அவர் சொல்லி நீங்கள் கேட்கலன்னா அடுத்த ஒரு ஹீரோயின் இவங்க நீங்கள் விரும்பி ஒரு ஹீரோயின் கொண்டு வந்தீங்கன்னா அங்கே வந்து அப்பப்போ ஷூட்டிங்கில் ஏதாச்சும் ஒரு பிரேக் கொடுத்துட்ருப்பார், உங்களுக்கு செலவு வச்சுட்டே இருப்பார். நீங்கள் சொன்னதை கேட்கலங்கிறதுனால. சில இடங்களில் சில பேர் பிடிக்கும், அதை வந்து அந்த அந்த படத்தாலே அந்த நான் நான் கே சில படங்கள் நாம் இப்போ பார்த்துருக்கோம். ராமராஜனுடைய ப படம் ஒன்று, அந்த ஹீரோயினாலேவே அந்த படம் ஓடலை. அது படத்தோட பேர் சொன்னால் அந்த ஹீரோயின் எனக்கு தனி தெரியும், அவங்க அம்மா எல்லாம் எனக்கு தெரியும், அதனால் அது அந்த இதாகிடும். அதனால் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இவருடைய ராஜ்கிரனுடைய படம் மாணிக்கம் மாதிரி ஜொலிச்சுட்டு வந்தார் அவர். அவர் ஒரு அதில் ஒரு நடிகை நடித்தாங்க, அதில் அந்த படமே போயிடல. அதுக்கான அந்த டைரக்டரை சொன்னார், சார் இந்த ஹீரோயின் வேணாம் வேணான்னு சொன்னோம், ஆனால் அவர் கையெழுத்து போட்டார், நான் என்ன பண்ணுறது, கையெழுத்து போட்ட பிறகு அவங்க தான் ஹீரோயின் பண்ணி ஆகணும், அதனால் அந்த படம் போகல. சில நேரங்களில் ஹீரோ தீர்மானித்து கையெழுத்து போட்டார்னா அந்த படம் நீங்கள் அவங்க கூட நடிச்சாகணும். கையெழுத்துனா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, அதனால் வந்து நடிச்சாகணும். அந்த படம் சில நேரங்களில் போகும், போகாது. அந்த ஹீரோயினாலேயே அந்த கேரக்டர் சொதப்பல் ஆகிடும், அல்லது அவங்க சரியாக பண்ணியிருக்க மாட்டாங்க, அல்லது ஓகே ஓகே விடுங்க அப்படிம்பாங்க, அப்படி போயிடும், காணாமல் போயிடும். பல இடங்களில் அது உண்டு. ஹீரோயின் தீர்மானிக்கும் சில இடங்களில் கரெக்டாக தீர்மானிக்கிற ஆட்களும் டைரக்டர்கள் இருக்காங்க, ஹீரோக்களும் இருக்காங்க. இல்லைங்க இந்த கதைக்கு இவங்க தான் தேவை, வேண்டாம் வேறு யாரும் வேண்டாம் அப்படிம்பாங்க.
ஸோ இப்போ நிவின் பாலி மேலே வச்ச மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒரு கூட்டு பலாத்காரம் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை எடுத்து அவர் மேலே வைக்கிறாங்க. இதனால் பார்க்கும்போது இங்கே சினிமாவில் நடிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது இதன் மூலமாக பார்க்க முடியுமா சார்?
இல்லை, இவங்களுக்கு ஒரு நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு, நடிகைகளுக்கு நடிகர்
நடிகர்களுக்கு அலிகேஷன்ஸ் வச்சா மிகப்பெரிய அலிகேஷன்ஸாக வைக்கிறாங்க சார், அதனால தான்.
சில இடங்களில் வந்து உங்களுக்கு அவரை வந்து எந்த மாதிரி இது சொன்னால், வார்த்தையை சொன்னால் அவங்க வந்து மிகப்பெரிய அளவு பேர் கெட்டு போகும் அப்படின்னு இருப்பாங்களா, அந்த மாதிரி தான். இது வந்து இப்படி சொல்லும்போது கூட்டு பாலியல்னா இவர் கூ ஒரு இந்த மாதிரி தான் ஆள் போல் இருக்குன்னு ஒரு உடனே எடுத்துருவாங்க இல்லையா, ஒரு கூட நாலஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு. அதை வந்து கடைசியில் பார்த்தா அவ அவங்க இல்லை, வேறு இவர் வேறு இடத்துல இருக்கார். அதே சமயத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி நான் அன்றைக்கி தூக்க கலகத்தில் டேட் மாற்றிட்டேன்னா என்ன தூக்க கலகத்தில், அல்லது அன்றைக்கி நீ கனவு கண்டேன்னு நினச்சி நாம் சொல்லிக்கிறேன்ல, நாலு ஆறு பேர் பாலியல் பலாத்காரம் பண்ணதான் நான் நீ கனவு கண்டேன்னு சொல்லி உங்களுக்கு அவர் கூட சொல்லலாம் இல்லையா. சும்மா தூக்க கலக்கங்கிறது என்ன, ஒருத்தர் மேலே நீங்கள் ஒரு வழக்கு தொடுக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த வக்கீல் பார்க்குறாரு, இவர் பார்க்குறாரு, எல்லோரும் பார்த்துட்டு தான் கொடுக்க போகிறீங்க அந்த கம்ப்ளைண்ட்டை. அப்போது வந்து நீங்கள் நான் தூக்க கலக்கத்தில் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அது இது இல்லை. அழகன்கிற படத்தில் இவர் அழகன் தான் நீங்கள் மம்முட்டி நடித்த ஒரு படம், அதில் ஒரு சந்தேக இது வரும், கேஸ் வரும். அந்த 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 இதில் வந்து அப்ளிகேஷனில் என்ன போட்டிருப்பாங்கன்னா, இவங்க சொல்கிற டேட்டுக்கும் அந்த கொலை நடந்த சம்பவத்துக்கும் டேட் வேறு மாதிரி இருக்கும். இல்லை அன்றைக்கி நான் வேறு மறுதியாக எழுதியிருப்பேன் போல் இருக்குது அப்படிம்பாங்க அவங்க. அந்த மாதிரி தான் இவங்க வந்து நான் மறந்து போயிட்டு தூக்கக்களத்தில் தூக்கக்கலகத்துலலாம் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? வேணும்னு சொல்கிறதுக்கு வேணும்னு பண்ணும் ஒரு வேணும்னு எழுதின எழுதப்பட்டதான் அது. சம்மந்தம் இல்லாத ஒரு ஆறு பேரை இது பண்ணியிருக்காங்க, அது சம்மந்தம் இல்லாத ஆட்கள் தான் சேர்ந்துருக்காங்க. ஆனால் இவருக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. சில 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 இடங்களில் சில ம நான் அவருடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போகலாம். அவருடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்ததுனால அவர் தான் அனுப்பி வச்சார் இவங்க நினச்சிருவாங்க. அவர் ஃப்ரெண்டு இருக்காது, ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வாங்க, சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போகலாம். அவருக்கு அவருக்கு அவர் அவர் வர்றாரு, நீங்கள் வாங்க உங்களுக்கு பட வாய்ப்பு உண்டு அப்படின்னு கே சொல்லலாம். நீங்கள் அவர் கூட ஒரு ஹீரோயினாக பண்ண, அவர் சில பேர் என்ன, அவர் நிவின் பாலி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் கூட படம் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லும்போது இவங்க பயன்படுத்திக்குவாங்க. நான் வாங்க உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தர்றேன், இந்த இதில் வந்து நம்ம இதில் போயிடலாம், சவுதியில் போயிடலாம், அங்கே வந்துடுவார் சார் வந்துடுவார், பேசி உங்களை முடிவு பண்ணி அங்கேயே வந்து புக் பண்ணிடலாம் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இவங்க மேட்ரு பண்ணிடுவாங்க. அங்கே வந்து அவர் வ வர்றாரா இல்லையான்னு இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க என்ன நினச்சாங்க, இவர் தான் இவங்க ஃப்ரெண்டு போல் இருக்குது, ரொம்ப நெருக்கம் போல் இருக்குது அப்படிம்பாங்க. இன்றைக்கி தான் ஃபோன்லேயே வந்து நீங்கள் குரல் மாற்றி பேசுகிறாங்களே, நான் உங்களுக்கு பேசுகிறேன், என்ன லிவிங் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன்டா, என்னடா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இவர் ரெண்டு பேரும் வாடா போடான்னு சொல்கிற அளவுக்கு நண்பர்கள் போல் நினச்சிக்குவீங்க. இதுக்கு முன்னே வந்து தொண்ணூறுகள்லேயே எண்பத்தி அஞ்சுகள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஏமாற்றுவாங்க. இங்கே அந்த ஏவிஎம் ஸ்டூடியோவில் இதெல்லாம் பார்த்து அந்த நடிகரை பார்த்து ஹாய் அப்படிம்பாங்க டேரக்டரை. நான் சொல்லுவேன், நான் அவரும் ஹாய் அப்படிம்பார். ஒரு ரசிகன் அப்படின்னு ஒரு ஹாய் பண்ணுறது தான். பக்கத்தில் போயிட்டு நான் அவங்க கூட வந்தவனை என்ன நிப்பாட்டிட்டு நான் சார்கிட்ட பேசி முன்னை பற்றி சொல்லிட்டு வர்றேன் அப்படிம்பார். போயிட்டு சார் நான் உங்கள் ரசிகன் சார், உங்கள் படம்லாம் பார்த்தா எனக்கு உயிர் சார், கட் அவுட் வைப்பேன் சார் அப்படிம்பார். ஓ, அவரும் உங்கள் ரசிகர், அவரும் ஒரு ஒரு வணக்கம் போடுவார். நீங்கள் இதுலேருந்து என்ன நினச்சிக்கிங்க, அவருடைய நண்பர் இவர் நினச்சிருப்பார். இவரை ஏமாற்றி இவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணுற வரைக்கும் இவர் அடுத்த போன படத்துக்கே கூப்பிட்டு வந்துடக்கூடாதையா, நல்ல கேரக்டர் கொடுத்துருப்பேன்னு சொன்னார், அடுத்த மாதம் வர சொல்லியிருக்காருயா அப்படின்னு அது வரைக்கும் இவன் செலவில் எல்லாமே பண்ணி பண்ணிக்குவான். இந்த மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் கோடம்பாக்கத்தில்.
ஓகே சார், இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வந்ததுக்கப்புறம் நிறைய தமிழ் நடிகைகளுமே இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு குஷ்புலேருந்து, கஸ்தூரியிலேருந்து, radhika வரைக்கும் எல்லாருமே இது மாதிரி எங்களுக்கும் நடக்குது, தமிழ் இண்டஸ்ட்ரியிலே நடக்குது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக இவங்களுமே சினிமா துறையில் தான் இருக்காங்க. அப்போ சொல்லாமல், நடந்தப்போ சொல்லாமல் இப்போ வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்குது சார்? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
அவர் நல்ல கேள்வி. என்னென்னா உங்களுக்கு ஒரு எல்லோருமே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டீங்கன்னா உள்ளே ஐயா கஸ்தூரி, உள்ளே ஐயா radhika, உள்ளே ஐயா அப்படிங்கிற என்னப்பா நானும் இருக்கேன்ல இந்த ஃபீல்டில், நானும் எத்தனையோ சந்திச்சிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி என்னைக்கு சம்பவம் நடந்ததோ அன்னைக்கு சொல்லியிருக்கணும் நீங்கள். இப்போ இவங்க radhika என்ன சொல்கிறாங்க, அந்த கேரவன் பற்றி சொல்கிறாங்க. அந்த கேரவன் பற்றி நீங்கள் அப்போவே நீங்கள் புகார் கொடுத்து அந்த டைரக்டரையோ யாராவது புகார் கொடுத்துருக்கலாம், அந்த ஹீரோ புகார் கொடுத்துருக்கலாம், அல்லது அந்த போலீஸில் புகார் கொடுத்துருந்தீங்கன்னா அடுத்து வர்றவங்க அதை ஜா ஜாக்கிரதையாக அந்த கேரவனுக்கு போகாமல் ஜாக்கிரதையாக பார்த்துக்குவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எப்போ சொல்கிறது, இப்போ பப்ளிசிட்டி தேடிக்கிற மாதிரி தான் இருக்குது. வந்து நான் அன்றைக்கே பார்த்தேன், அதை நான் இது பண்ணிக்கல, இப்போ நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போது மக்கள்கிட்ட சொல்லிட்டு போ, அந்த மாதிரி நடந்தது ஆமாம், ஆனால் வந்து நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தால் அது யார் தப்பு பண்ணியிருக்காங்களோ உடனே கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க. அது அடுத்து நடிக்க வர்றவங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருந்திருக்கும். இனிமேல் சரி பார்த்து போகணும், அல்லது கேரவனுங்கிறது இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு அந்த கேரவன் தன்னுடைய அந்த டிரைவர் மேலேயோ அந்த நிறுவனத்தின் மேலே ஏதாச்சும் ஒரு புகார் கொடுத்துருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம். அடுத்தது எல்லோரும் விழிப்புணர்வு வந்திருக்கும், பா ஜாக்கிரதையாக செயல்பட்டிருப்பாங்க. நீங்கள் அன்றைக்கி சொல்லாமல் இருந்ததன் மூலமாக இன்றைக்கி சொல்கிறதுனால அது அதுக்கு பிறகு எத்தனை பேர் அந்த மாதிரி அந்த காரவில் இது பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேருடைய ஆடை விலகிறது, ஆடை அணியிறதெல்லாம் பார்த்துருப்பாங்க. அப்போ நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி சொல்கிறது மூலம் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் நான் இருக்கேன்னு ஒரு சும்மா ஒரு ஒரு பில்டப் பண்ணுறவங்க உங்களை நீங்கள் ஒரு பப்ளிசிட்டி தேடிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே சார், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அறிக்கைகள் விடுறவங்களா இருக்கட்டும், இல்லை பத்திரிகையாளரை சந்திக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே முன்னணி நடிகைகளாக மூத்த நடிகைகளாக தான் இருக்காங்க. இளம் நடிகைகள் யாருமே இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க வரலையே சார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ பெரும்பாலான ப பிரபல நடிகர் யாருமே நடிகைகள் வரவே இல்லை சார். கேரளாவிலையும் பாருங்கள், கேரளாவில் இப்போ இது கொடுத்தவங்க எல்லாமே சாதாரண நடிகர் தான். அப்கமிங்காக வந்து அவங்களும் இப்போ கொடுக்க எத்தனை வருஷம், அவங்களும் முப்பது வருஷம் கழித்து சொல்கிறாங்க. அப்போ அன்றைக்கே சொல்லலை. சாதாரணமாக நடிக்க வரும்போது வாய்ப்புக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணால் உனக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் நடிச்சிட்டீங்க. ஆனால் அன்றைக்கே சொல்லியிருந்தால் நீங்கள் ம மற்றவங்க உஷாராயிருப்பாங்கள்ல. அன்றைக்கி ஏன் சொல்லலை, இன்றைக்கி வந்து சொல்கிறதுனால என்ன இருக்குது? உங்களுக்கு தோணும் போது நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய சமூக உணர்வு விழிப்புணர்வு கிடையாது. அன்றைக்கே நீங்கள் சொல்லியிருந்தால் அதுக்கு வந்து சம்மந்தமாக பேசப்பட்டிருக்கும். அதை விட்டுட்டு இப்போ வந்துட்டு இப்போ அதே மாதிரி இப்போ இன்றைக்கி கேரளாலேயும் வந்து பெரிய நடிகைகள் யாருமே சொல்லலை சார். பெரிய நடிகைகள் யாருமே சொல்லலை, ரொம்ப சாதாரணமாக சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பேசுகிறவங்களும் ஏற்கனவே இப்போ பல வருஷம் முன்னாடி நடித்து ஓய்வு பெற்றவர்கள் அவங்க தான் சொல்கிறாங்க. அப்போ பீக்கில் இருக்கும்போது நீங்கள் சொல்லியிருந்தால் அது உண்மையை தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறது மூலமாக வந்து எது உண்மைன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? அதுக்கான ஆதாரம் என்ன? இப்போ இருக்கிற நடி இப்போது எல்லோருமே வந்து எந்த வழக்கு போட்டாலும் கூட உங்களுக்கு ஒரு ஆதாரம் தேவை. இப்போது நவீன் பால் மேலே நீங்கள் போடும்போது, நவீன் பால் போடும்போது உங்களுக்கு வழக்கு இது வேணும் இல்லை, ஆதாரம் வேணும். அதை கேஸ் நிற்க போகிறதில்ல. பல நடிகர்கள் இதுதான். இவங்களை பற்றி நீங்கள் எந்த புகார் கொடுத்தாலும் ஒரு ஆதாரம் இல்லைன்னா நிற்க போகிறதில்ல கேஸ். அவங்களுக்கே தெரியும். அங்கே உங்களுக்கு சரிதாவுடைய கணவர் அவரும் அவர் மேலேயும் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி அவர் மேலே அவருக்கு ஆதரவாக இருக்குது. ஆனாலும் கூட அவர் அந்த கேஸ் நிற்க போகிறதில்ல. ஆனாலும் அவர் வந்து இது வாங்கி வச்சுருக்காரு, முன்ஜாமீன் வாங்கி வச்சுருக்காரு. அவர் மேலே போட்ட ப கேஸ் வந்து கற்பழிப்பு கேஸு, ஆனாலும் முன்ஜாமீன் வாங்கி வச்சுருக்காரு. ஆனால் இவங்க ஒன்றும் பண்ணல. அவரை ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் தான் முன்ஜாமீன் வாங்குற, அதுக்கு பிறகு அவர் அரெஸ்ட் பண்ணல, அரெஸ்ட் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி இவங்களால் இந்த ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். ஹீரோக்களுக்கும் பெரிய ஹீரோயின்கள் வரமாட்டாங்க. காரணம், இவங்களுக்கு இவங்க இந்த ஹீரோ தேவை. அவங்க கூட நடித்தா நிறைய பணம் சம்பாதிக்கலாம், நிறைய புகழ் சம்பாதிக்கலாம், நிறைய இதாக இருக்கலாம். அதுதான். அப்போ இல்லை இல்லாட்டி நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருந்தீங்க என்ன ஆகும், இதெல்லாம் போயிடும். ஒரு படத்தோடு நீங்கள் வந்து ஒரு படத்தில் வந்து என்னை அட்ஜஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, நான் நடிக்க மாட்டேன் வந்துட்டேன்னு சொன்னீங்கன்னா அதோட சரி. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து வேறு படத்தில் நடிக்க போகிறதில்ல, அதோடு நீங்கள் முடிச்சிருவீங்க. அப்படி சொன்னால் ஒரு படத்தோடு முடிஞ்சு போயிடுவோம்ல.
அதனால தான் யாரும் சொல்கிறது கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறது கூட இன்றைக்கி தான் சொல்கிறாங்க. ஆனால் அடி அன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணி நடித்து கிடிச்சு முடிச்சுட்டு வந்துட்டாங்க, இன்றைக்கி சொல்கிறாங்க. அதே மாதிரி கஸ்தூரி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ வர்றவங்களா இதே தொழிலோடு வர்றாங்களா, அதே சிந்தனை இல்லை, பெரிய பெரிய நிறுவனங்களில் இது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அது நிறுவனங்கள் சம்மந்தப்படுறதில்லை சார். ஒரு பெரிய ஆர்பி சௌத்ரின்னா அந்த சம்ம அந்த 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 நிறுவனத்துக்கு பேர் கெட்டு வரா போவா அது மாதிரி பார்த்துக்குவாங்க. அந்த ஹீரோவுக்கும் அந்த அவங்களுக்குன்னு ஒரு கனெக்ஷன் இருக்கும். அந்த கலெக்ஷன் மூலமாக தான் அவங்க போவாங்க. சில கம்பெனிகளில் கம்பெனி ஏற்பாடு, கம்பெனி ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆமாம் அவர் கொஞ்சம் இதாக இருக்கான்னு பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்கிறது உண்டு. இதில் எல்லா இடத்துலையும் இருக்குது சார். டைரக்டர், கேமராமேன், கேமராமேனும் சில பேர் இருக்காங்க. சில பேர் அது இது பண்ணலன்னா அவர் டென்ஷன் ஆகிட்டு உங்களை மு முகத்தையே வேறு மாதிரி மாற்றி இது பண்ணுற கேமராமேன்லாம் இருக்காங்க.
என்னோட அடுத்த கேள்வியுமே அதுவாக தான் இருந்தது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது இயக்குனர், ப்ரொடியூசர், நடிகர்களை தாண்டி மேக்கப் மேன், எடிட்டர்ஸ் வரைக்குமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உண்மையா சார்?
இருக்குது இருக்குது எல்லா இடத்துலையும் இருக்குது. உங்களுக்கு மேக்கப் மேன், ஏஜென்ட்டு, அதாவது ஒரு ஹீரோயின் கூட அவங்க நடிக்கும் போது ஒரு ஏதாச்சும் ஒரு இது இருக்கும் சார். ஒரு பெரிய நடிகர், யாருன்னு பேர் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் பெரிய நடிகர், அவர்களை டான்ஸ் பண்ணும்போது பின்னாடி ஒரு அடி அடிப்பார். அடிக்கும்போது நீங்கள் சினிங்கினீங்கன்னா ஓகே ஆகிட்டீங்க, முறைச்சிங்கன்னா அந்த டான்ஸில் வந்து சரியா இல்லை ஆடு ஆடுன்னு ஆடை வச்சு உங்களை வந்து உங்கள் பெண்டை கழட்டி விட்டுருவார். அதுக்கு பிறகு உங்களுக்கு பெருசாக அங்கே அங்கீகாரம் கிடைக்காத மாதிரி பண்ணி விட்டுருவார். அதாவது அந்த ஒரு சிக்னல். அதே மாதிரி எல்லா இவங்க லவ் சீனில் இவங்களுக்கும் ஒரு சிக்னல் இருக்குது. அதே மாதிரி சாதாரணமாக அந்த ஏஜென்ட் இருப்பாங்க பாருங்கள், அவங்க கூட சில நேரங்களில் தோளில் கை கை தட்டும்போது இப்படி அணைச்சிட்டு ஹக் பண்ணும்போது எல்லாம் நீங்கள் வந்து அவங்க வந்து முறைக்காமல் இருந்தால் நடிக்கலாம். முறைச்சா அந்த படத்துலேயே இருந்து அவங்க இல்லை சார் அந்த பொண்ணு ஓடி போயிடுச்சு சார், செத்து போச்சு சார்னு இவங்க சொல்கிறது தான். அவங்க பார்க்கவா போகிறாங்க. இந்த மாதிரி தான். இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் உண்டு. டான்ஸ் மாஸ்டர்னு சொல்லும்போது டான்ஸ் மாஸ்டர் அவங்களும் சில ஹீரோக்களுக்கு டைப் இருக்கும். அந்த சீன் லவ் சீனில் அதை பார்த்து என்னங்க இதை கட்டி பிடிக்க நடிக்கிறது அப்படின்னா அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் ஓடி வந்து கட்டி பிடிச்சி இப்படி உருண்டு போகிறீங்க அப்படின்னு அவங்க தான் சொல்ல போகிறாங்க. அது வந்து அவங்களுக்கு டான்ஸ் மாஸ்டருக்கும் ஹீரோக்குள்ள ஒரு சின்ன புரிதல் இருக்கும். என்ன மாஸ்டர் பார்த்துக்கலாம், ஓ தலைவா நாம் பார்த்துக்கலாம் தலைவா. அடுத்த படத்தில் எப்படி நீங்கள் புலியூர் சரோஜெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த வண்ட வண்டெல்லாம் திட்டுவாங்க. என்னடி இது காலை இப்படி தூக்கி வைக்க சொன்னால் என்னடி இந்த நடிச்சு இது நான் டான்ஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு திட்டுவாங்க. இவங்க திட்டும்போது என்ன பண்ணுவா, எஸ்பி முத்துராமன் காதை மூடிட்டு அந்த பக்கம் நின்றுடுவார். அந்த அளவுக்கு வண்டலான திட்டெல்லாம் வரும் ஹீரோயின்கள்ட்ட. இந்த மாதிரி காலை வை, இப்படி வை, என்னம்மா இது வைக்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் வேறு மாதிரியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் உண்டு. ஏன்னா அந்த டான்ஸ் மாஸ்டர் வந்து அந்த ஹீரோவுடைய நல்ல பேர் வாங்கினா தான் அடுத்த படத்துக்கு அவரை போட்டுங்க டான்ஸ் மாஸ்டர்னு இவர் சொல்லுவார். ஒரு டிக் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இவர் தான் ஹீரோ. சில இடங்கள்ல வந்து இவரை வச்சுக்கோங்க, ஃபைட்டுக்கு இவர் வச்சுக்கோங்க, இதுக்கு இவர் வச்சுக்கோங்க, ஆனால் அவருக்கு சாதகமான ஆட்கள் கொண்டு வந்து.
இது எல்லாமே உங்களுக்கு உள்ளே பயன்படும். டைரக்டருக்கு, ஹீரோவுக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் பயன்படுவாங்க இவங்கெல்லாம். அதனால் இவங்க டிக் பண்ணுறது அப்படியும் உண்டு.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
என்ன?